செலவே செய்யாமல் லிப்ட் கேட்டே நாட்டை ஒரு வலம் வந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் பட்ஜெட் சுற்றுலா என்ற பெயரில் புதிய ட்ரெண்டை செட் செய்துள்ளார். யார் இவர்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
லட்சத்தில் சம்பளம், வீடு, கார் என ஓடிக்கொண்டிருக்கும் இயந்திர வாழ்க்கையில் தனது மகிழ்ச்சிக்கு ஒரு ஜோடி ஆடை, ஒரு செல்போன், ஒரு கொட்டகை போதும் என்கிறார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சரஸ்வதி. மும்பையில் குடும்பத்துடன் வசித்து வரும் சரஸ்வதி காப்பீடு தொடர்பான பணியை செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே வேலையை செய்து செய்து அலுத்துப்போன சரஸ்வதிக்கு நாடு முழுவதும் சுற்றி பார்க்க வேண்டுமென ஆசை வந்துள்ளது. ஆனால் அதற்கு ஆகும் செலவை நினைத்து கொஞ்சம் பின்வாங்கிய சரஸ்வதிக்கு அப்போது தோன்றியதுதான் இந்த செலவில்லாத சுற்றுலா. தனது வேலையை விட்டுவிட்டு காஷ்மீர், உத்தராகண்ட், குஜராத், உத்தரப்பிரதேசம், டெல்லி, கோவா என மாநிலம் மாநிலமாக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் தனியாக சுற்றி புது புது அனுபவங்களை பதிவு செய்து வருகிறார் சரஸ்வதி. பெரும்பாலும் புடவையில் வலம் வருவது இவரின் தனி அடையாளம். எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் நடப்பது, முடியாத பட்சத்தில் கண்ணில் தென்படும் வாகனங்களில் லிப்ட் கேட்டு ஏறிக்கொள்வது, வழியில் ஓட்டுநர்களின் மூலம் அந்தந்த இடங்களின் சிறப்புகளை கேட்டறிந்து கொள்வது, ஆங்காங்கே சிறிய சிறிய வேலைகளை செய்து அதில் கிடைக்கும் பணத்தில் உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது, இரவு நேரங்களில் மருத்துவமனைகள், கோயில்கள், ஆசிரமங்களில் அனுமதி பெற்று கூடாரம் அமைத்து தங்கிக் கொள்வது. இதுதான் சரஸ்வதியின் ஜீரோ செலவு பயணம். முன்பின் தெரியாத நபருடன் பயணிப்பதும் பரிச்சயமில்லாத இடங்களில் தங்குவதும் எந்த அளவிற்கு பாதுகாப்பானது என்ற கேள்வி எழும்போது இந்தியா பாதுகாப்பானது என்பதுதான் தனது இந்த சுற்றுலாவின் முக்கிய பிரச்சாரமாக கூறுகிறார் சரஸ்வதி. தனக்கு எல்லையே கிடையாது என அண்மையில் கஜகஸ்தானுக்கும் ஒரு சோலோ ட்ரிப் சென்றுவிட்டு வந்த சரஸ்வதி இதுபோன்ற பட்ஜெட் பயணம் மேற்கொள்ள விரும்பும் பெண்களுக்காக சுற்றுலா திட்டங்களையும் தனது இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகம் செய்துள்ளார். மலையின் உச்சியில் நின்று உலகை மறந்து கத்துவது, இயல்பு வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட இடங்களில் அனுபவங்களை சேகரிப்பது, பலரும் அறியாத கோயில்களில் ஆன்மீகத்தை தேடுவது என சாகசத்திற்கு ஆடம்பரமோ பணமோ தேவையில்லை என்பதை தனது சேஃப் லடுக்கி இன்ஸ்டாகிராம் பக்கம் மூலம் காட்டியுள்ளார் சரஸ்வதி.